ஆன்மீக ஐதீகங்கள் சோடசக்கலை. நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றியும் கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் சோடசக்கலையின் தத்துவங்கள் மற்றும் பலன்கள் பற்றி இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். ஆரோக்கியம், கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பிறப்பு, செல்வம் என நம்முடைய வேண்டுதல்கள் எத்தனை எத்தனையோ. இப்படி நாம் நினைக்கும் அத்தனை வேண்டுதல்களையும் வரங்களையும் இறைவனிடம் வேண்டி பெற சித்தர்கள் சொல்லி வைத்த ஒரு கலைதான் அகத்திய மாமுனி அருளிய சோடசக்கலை என்று கூறப்படுகிறது. வளர்பிறையில் பிரதமை முதல் பௌர்ணமி வரை பதினைந்து திதிகளும், தேய்பிறையில் பிரதமை முதல் அமாவாசை வரை பதினைந்து திதிகளும் உள்ளன. திதிகள் என்றால் கலைகள் என்று பெயர்படும். ஆனால் இந்த பதினைந்து திதிகளை தாண்டி முக்கியமாக பதினாறாவதாக ஒரு கலை இருக்கின்றது. அதுதான் சக்தி வாய்ந்த சோடச கலையாகும். இந்த சோடச கலையை பயன்படுத்திதான் வேண்டிய அனைத்தையும் பெற முடியும் என்று பயன்பெற்றவர்கள் கூறுகிறார்கள். பிரம்மா, விஷ்ணு, sivan இம்மூவரின் அம்சமானவர்தான் திருமூர்த்தி. இந்த சோடச கலையில் தனது அருளை சில நொடிகள் மட்டுமே பொழிகிறார். சுமார் ஐந்து நொடிகள், அதாவது ஐந்து சொடக்கு போடும் நேரம் மட்டும் திருமூர்த்தியின் அருள் உலகம் முழுவதும் பரவியிருக்குமாம். இந்த கலையை சித்தர்களும் முனிவர்களும் அறிந்திருந்ததால்தான் அவர்கள் விரும்பும் எந்த ஒன்றையும் பெற முடிகிறது. சரி, இந்த சோடசக்கலை நேரம் எப்போது வரும் என்றால் அமாவாசை எப்போது முடிகிறது என்பதை கணித்து அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். உதாரணமாக அமாவாசை காலை பத்து முப்பது மணி வரை, பின் பிரதமை திதி ஆரம்பம் என இருந்தால் அமாவாசை திதி முடிவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பே, அதாவது காலை ஒன்பது முப்பது மணி முதல் பதினொன்று இருபது மணி வரையாக சுமார் இரண்டு மணி நேரம் தியானத்தில் வீட்டிலோ கோயிலிலோ இருக்க வேண்டும். தியானம் செய்யும் நேரம் அமைதியாகவும் விரதமாகவும் இருந்து தளர்ந்த ஆடைகள் உடுத்தியும் நிமிர்ந்து ஏதாவது ஒரு ஆசனத்தில் அமர்ந்து தியானத்தில் அல்லது மந்திர ஜபத்தில் இருக்க வேண்டுமாம்.
இந்த இரண்டு மணி நேரத்திற்குள் சுமார் ஐந்து நொடி பொழுதுகள் திருமூர்த்தியின் ஆளுகைக்குள் இந்த மொத்த பிரபஞ்சமும் வருமாம். பிரபஞ்சத்தில் உள்ள அண்டங்களுக்கும் சகல உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் சூட்சுமமாக ஓர் அதிர்வு ஏற்படும் என சொல்லப்படுகிறது. தியான நேரம் பட்டினி இருந்தால் கிரக கதிர்வீச்சுகள் நம்மை அதிகம் பாதிக்காது. அந்த நேரம் மனதால் நாம் என்ன கோரிக்கையாக வேண்டுகிறோமோ அது கிடைக்கும் என்றும், கோரிக்கை ஒன்றாக இருக்க வேண்டும் என்றும் பலவாக இருக்கக்கூடாது என்றும், ஒன்று நிறைவேறிய பின் மற்றதை வேண்டலாம் என்றும் கூறப்படுகிறது. இதில் அந்த ஐந்து நொடி எப்போது என தெரியாததால் இரண்டு மணி நேரமும் சோடசக்கலை தியானத்தில் இருக்க வேண்டுமாம். இதே போலதான் பௌர்ணமி முடிந்து பிரதமை திதி ஆரம்பிக்கும் போதும் செய்ய வேண்டும். மாறி மாறி தொடர்ந்து இப்படி தியானம் அல்லது மந்திர ஜபம் செய்யும் போது நமது மன வலிமை மற்றும் இறை நம்பிக்கையை பொறுத்து சில மாதங்களில் நமது கோரிக்கை நிறைவேறுமாம். திருமூர்த்தி சாதனை செய்வோருக்கு ஒலியாகவோ ஒளியாகவோ அருள் வழங்குகிறார். நேயர்களே, அற்புதமான இந்த சோடசக்கலை நேரத்தை தவறவிடாமல் நம் கோரிக்கைகள் ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்து கண்களை மூடி இறைவனை மட்டும் நினைத்து தியானித்து இருந்து எல்லாம் வல்ல சக்தியின் அருளால் வேண்டியதை பெறுவோம், வளமோடு வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள் சோடசக்கலை.